என் நேம் sharmila. நான் மார்ச் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு விவியில் வந்து கூப்பிட்டு டியூட்டி கொடுத்தாங்க. நானும் ஓட்டிகிட்டு இருந்தேன், எந்த பிரச்சனையும் இல்லை. 3 மாதம் போயிட்டு இருந்தது. இது 3வது மாதம் முடிய போகுது. இப்போ இந்த ரீசெண்டாக இன்றைக்கி என்ன நடந்துச்சுன்னா, kanimozhi மேம் வந்திருந்தாங்க. அவங்ககிட்ட வந்து என் கண்டக்டர் வந்து பார்த்தீங்கன்னா லேடி கண்டக்டர், அவங்க வந்து கொஞ்சம் பேசுனது சரியில்லை, ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணி ஒரு மாதிரி பேசிட்டாங்க சொல்லிட்டு நான் சொல்கிற மரியாதையாக பேசுங்கன்னா அது கேட்கல. அவங்கக்கிட்ட சொல்லி எந்த ரெஸ்பான்ஸ் இல்லைங்கிறது காரணத்தினால இன்றைக்கி நான் ஆஃபீஸ் போனேன். 11:30 மணிக்கு வண்டியை காந்திபுரத்தில் நிறுத்திட்டு நான் இறங்கி ஆஃபீஸ் போய் ஓனர்கிட்ட சொல்லும்போது அவர் ஒன்று பேசி நான் ஒன்று பேசி கடைசியில் அவர் என்னன்ட்டாருன்னா, அவங்க பண்ணது கரெக்டாமா, யார் வந்தாலும் அவங்க அப்படி தான் நடந்துக்குவாங்கன்னாங்க. எல்லாம் முடிச்சு கடைசியில் இப்போ பார்த்தீங்கன்னா, உன் பாப்புலாரிட்டிக்காக தான் நீ எல்லாத்தையும் பஸ்ஸு கூப்பிட்டு வர வச்சிருக்க, அதுக்கு நான் ஆளாக முடியாது, நீ என்ன பண்ணுவோ பண்ணிக்கோங்கிற மாதிரி பேசினாங்க. அப்புறம் அப்பா kanimozhi மேம் வரதை எனக்கு எப்போ இன்ஃபார்ம் பண்ணாங்களோ அன்னைக்கே நாங்கள் மேனேஜர்கிட்டே இன்ஃபார்ம் பண்ணிட்டோம். பண்ணவே இல்லை அப்படின்னாங்க. சரின்னு விட்டுட்டேன். சரி பண்ணலை, பொய் சொல்கிறாங்க, திரும்ப திரும்ப கேட்குறோம், அதே தான் சொல்லிட்டு இருந்தாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். உடனே அப்பா வந்து இந்த மாதிரி என்னை பார்த்தா பைத்தியக்கார மாதிரி இருக்கா, நானும் தானே உங்ககிட்ட சொன்னேன், ஏன் இப்படி போய் பேசுற அப்படி சொல்லி கேட்டாங்க. உடனே ஓனர் வந்துட்டு என்னைய பார்த்தா பைத்தியக்காரமா இருக்கா, இல்லை நீ பைத்தியமா நான் பைத்தியமான்னு தேவையில்லாம பேசி சண்டை வந்துருச்சு. பிள்ளைய கூட்டிட்டு போ அப்படிங்கும். அப்பா நீ வா போலான்னு, வாங்கப்பா போலான்னு கூட்டிட்டு வந்தேன்.
இதுக்கு முன்னாடி வானிலை வந்தப்போ
ஆக்சுவலி அவங்க வரும்போது நான் இன்ஃபார்ம் பண்ணலை, ஏன்னா எனக்கே தெரியாது, அதனால நான் இன்ஃபார்ம் பண்ணல. மேம் வர்றது எனக்கு தெரியும். நான் டியூட்டி ஓடி 4வது டியூட்டிலேயே எனக்கு ஃபோனில் பேசும்போது ஆஃபீஸில் வந்து நான் ஓனர்கிட்ட சொன்னேன், மேம் வந்து பேசியிருக்காங்க அப்படிங்கும்போது சந்தோஷம் வரட்டும் வரட்டும் நல்லா சொன்னாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தலையிலெல்லாம் மாறி எனக்கு அகேன்ஸ்டாக மாறிட்டாங்க. நான் எதுவும் பேசுறது
ஏன் ஓனர் இந்த மாதிரி சொல்கிறதுக்கு என்ன காரணம்?
நான் அது எனக்கு தெரில. நானாக வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபோக்கஸ் பார்த்தீங்கன்னா கண்டக்டருக்கு சப்போர்ட் பண்ணுறாரு, எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தவர் நீங்கள் அப்படியே டைவர்ட் ஆகிட்டார். எதனாலன்னு எனக்கு தெரியல. தப்பு பண்ணவங்கள அங்கே நிற்க வச்சிருக்காரு, நான் ஒன்றுமே பண்ணல, என்கிட்ட சண்டை போட்டு வெளியே போ அப்படின்னு. சரி நான் இறங்கிக்கிறேன்ட்டேன். உன் பிள்ளைய கூட்டிகிட்டு போனால் அதுக்கு என்ன அர்த்தம், நான் இறங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். யார் இல்லை
இல்லை உங்களுக்கு கிடைக்கிற வரவேற்பு நாளையா இந்த மாதிரி?
தெரிலண்ணா, ஈகோவா என்னன்னாலும் எனக்கு தெரிலண்ணா. ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்க. நான் 3 மாதம் எவ்வளோக்கு எவ்வளோ சந்தோஷமா இருந்தேனோ இப்போ அவளுக்கு அவ்வளோ ரொம்ப சங்கடப்படுத்திட்டாங்க. எங்கள் அப்பா அவமானப்படுத்தி அந்த வண்டியில் ஓடணும்னு எதுவும் கிடையாது, அதனால இறங்கிட்டேன்.
மறுபடியும் அந்த வண்டியில் புதுசாக மறுபடியும் போவீங்களா?
போக மாட்டேன்.
அவங்களா கூப்பிட்டு வெளியே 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 போன்னு சொல்லிட்டாங்க.
இல்லைண்ணா இல்லைண்ணா அவங்க வெளியில போன்னு சொல்ல, உன் பிள்ளைய கூட்டிட்டு போ, ஒருத்தர் முன்னாடினாலும் தப்பு தானே, அங்கே எல்லாரும் நின்றுருக்காங்க. உடனே சண்டையாகி பேசி உன் பிள்ளைய கூட்டிட்டு போங்க, நீங்கள் வாங்கப்பா, அப்படிப்பட்ட வேலையே வேணாம்னு கூப்பிட்டு வந்து நான் தான் வேணாம்னு சொல்லியிருந்தேன். அவர் வெளியில போ அப்படின்னு சொன்னார், வேலையை விட்டு போன்னு சொல்லு. நான் வெளியில போங்க வெளியில போங்கிறது வேலையை விட்டு போகிறாங்க ஒரு வித்தியாசம் கிடையாது, வார்த்தை மட்டும் தான் வித்தியாசம். எங்கள் அப்பானாலே இவ்வளோ தூரம் வந்தேன், இன்னைக்கு வந்து எங்கள் அப்பா அவமானப்படுத்தி அந்த இடத்துல நிற்கணும்னு இல்லை, அதனால வெளியில வந்தேன்.
kanimozhi ஃபோன் பண்ணாங்க.
இல்லை அவங்க பிஏ பேசுனாங்க, ஓனர் கிட்ட பேசுறேன்னு சொல்லி அப்படியே அவங்க பேசி எனக்கு கூப்பிட்டாலும் நான் போக மாட்டேன்.
வேறு பஸ்ஸில் வாய்ப்பு கிடைச்சா போவீங்களா?
ஒரு நிமிஷம், வந்து
என்ன லாக்
வேறு பஸ்ஸுக்கு
பஸ்ஸில் வந்து.
பண்றீங்க?
வேறு பஸ்ஸுக்கு
இல்லை, நான் பயமா இருக்கு. இந்த பஸ்லயே இந்த நிலைமை, நாளைக்கு நான் வேற எங்கேயோ போய் அங்கேயும் இப்படி ஆயிருமோன்னு ஒரு பயம் வந்துருச்சு. இனி பஸ்ல ஏறுறது டவுட்டு தான். பயமா இருக்கு. நாளைக்கு அவங்களும் வெளியில போனா இப்படி தானே கை கட்டி நான் நிக்கணும், வேண்டாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்.
அரசு அந்த வேலைக்கு ஏதாவது ட்ரை பண்ணுறேன்.
நான் எதுவுமே கேட்கல. நான் அரசு வேலை வேணும், எனக்கு இதான் வேணும், நான் என் லட்சியத்துக்காக நான் போறேன். 1 இயர் மட்டும் உங்க வண்டியில ஓடிக்கிறேன், அப்புறம் நானே இறங்கிடுறேன்னு முதற்கொண்டு சொல்லியிருக்கேன். அன்னைக்கெல்லாம் தலையாட்டின்னு சரி சரின்னு சொல்லி என்னை கூப்பிட்டு வேலை கொடுத்தாரு. இன்னைக்கு வந்து என்னை அசிங்கப்படுத்துறாரு. நம்ம ஏன் போயிட்டாங்க பேசிட்டு? அவங்க ஓனர் அப்படிங்கிற இடத்துல இருந்து கத்துறாங்க, நாங்க லேபர் அப்படிங்கிற இடத்துல நின்று கை கட்டி நிக்கிறோம், அவ்வளவுதான். ஆனாலும் எங்க அப்பா பேசினதுக்கு அப்புறம் நாங்க போகணும்னு எனக்கு கிடையாது, எனக்கு வேண்டாம். எல்லாம் அடுத்து என்ன பண்ண போறீங்கன்னு கேட்குறீங்க. அடுத்து ஆட்டோ தான் ஓட்ட போறேன். திருப்பி நான் வேற பக்கம் போவேன், அங்கே ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வெளியில போனாங்கன்னா அது நம்ம பஸ் கிடையாது, விட்டுட்டு தான் நம்ம வெளியில வரணும். இந்த ஒரு வழியே போதும், இதுக்கு மேல தாங்கறதுக்கெல்லாம் தெம்பில்லை. ரொம்ப உடச்சிட்டாங்க மொத்தமா. எவ்வளோக்கு எவ்வளோ நான் கேவலமா தப்பா பேசும்போது கூட நான் தைரியமா இருந்தேன். இன்னைக்கு வந்து என்கிட்ட இருந்து பஸ்ஸு பிரிச்சு வெளியே எடுக்கும்போது அதில் மொத்தமா உடச்சிட்டாங்க. அதனால இன்னைக்கு பஸ்ல ஏற மாட்டேன். அவங்களும் ஒரு மாதிரி பேசுறாங்க. நான் எனக்கு அது தெரியும். அவர் வந்து கட்சியை பத்திலாம் பேசலண்ணா. அவர் வந்து பேசுனது பார்த்தீங்கன்னா, ஏன் பாப்புலாரிட்டிக்காக நான் ஒவ்வொருத்தவங்களையும் பஸ்ஸு கூப்பிட்டு வரேன். என் கான்டாக்ட் வந்து எம்பி லெவலில் எம்எல்ஏ லெவலில் இருந்துச்சுன்னா நான் பஸ் ஏன் ஓட்டணும்? அவங்களுக்கு பிஏவா போயிடல, இல்லை ஒர்க்கராக போயிடுவேனே. அவங்க டோட்டலாக அகேன்ஸ்ட் ஆகிட்டாங்க. இதுக்கு மேலே அங்கே இருந்து யூஸ் இல்லைண்ணா.